ஏமாந்து போன மனிதர்கள் உலகத்தையும் செல்வத்தையும் பதவிகளையும் முழுதுமாக நம்புகிறார்கள். சிலர் இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக மட்டும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார்கள். ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லி இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவரை தேடுகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதுதான் கொரிந்தியருக்கு நிருபம் எழுதும் பொழுது பவுல் சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 19வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இம்மைக்காக மாத்திரம் ஆண்டவரிடத்திலே நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்போம் என்றால் எல்லாரை காட்டிலும் பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம் என்று வேதம் நம்மை பார்த்து சொல்லுகிறது. ஏன் நாம் ஆண்டவரிடத்திலே முழு நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும்? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவரை நம்பி அவரிடத்திலே முழுதுமாக விசுவாசத்தை வைத்து ஆழமாக அவருக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் தான் சாத்தான் நம்மை குலைக்கும்படியாக, நம்மை சிதறடிக்கும்படியாக, நம்மை அவரிடத்திலிருந்து பிரிக்கும்படியாக, அவரிடத்திலே வைத்திருக்கிற நம்பிக்கையை விட்டு விலகும்படியாக பல நிலைகளிலே நம்மை சோதிப்பதற்கு கடந்து வருவார். அந்த நேரத்தில் அநேக விசுவாச பெருமக்கள் விசுவாசத்தை விட்டு இடறி போகிறதை நாம் பார்த்திருக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏன் நாம் ஆண்டவரிடத்திலே முழு நம்பிக்கை வைக்க வேண்டும்? ஏன் ஆண்டவரிடத்திலே முழுதுமாக நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும்? அவர் நமக்கு நித்திய கன்மலையாக இருக்கிறார். ஏசாயா 26:4 அவர் நித்திய கன்மலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பொய் சொல்லாதவர், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், மனம் மாறக்கூடிய ஒரு மனுபுத்திரர் அல்ல, சொன்னதை அப்படியே நிறைவேற்றக்கூடியவர், வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிறவர். மரித்தேனாலும் சதா காலங்களிலும் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறவர். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரிடத்திலே முழு நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். நாம் ஆண்டவரிடத்தில் வைத்திருக்கிற நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? முதலாவதாக அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவரிடத்தில் வைத்திருக்கிற நம்பிக்கை ஆழமான நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஆழமான நம்பிக்கையாக இருக்க வேண்டும். யோபை குறித்து நான் வாசிக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், என்னை கொன்று போட்டாலும் நான் அவரிலே நம்பிக்கை உள்ளவனாக இருப்பேன். நீதிமான் என்று எண்ணப்பட்டவர், ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ்ந்து வந்தவர், ஒரு காலத்திலே பிசாசினாலே சோதிக்கப்பட்டு ஒன்றும் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே தன்னுடைய சரீரத்தை கூட அதாவது இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்த இந்த யோபு அவனுடைய நம்பிக்கை ஆழமாக இருந்தபடினாலே ஆண்டவரை தூஷித்து ஜீவனை விடு என்று சொல்லி தன்னுடைய சொந்த மனைவி அவனிடத்திலே சொன்ன பிற்பாடும் கூட யோபுனுடைய வாழ்க்கையிலே ஆழமான நம்பிக்கை ஆண்டவரிடத்திலே இருந்தபடியினாலே அவர் என்ன செய்தார்? என்னை கொன்று போட்டாலும் அவரிலே நம்பிக்கையாக இருப்பேன். தேவனிடத்தில் எத்தனையோ நன்மைகளை பெற்றிருக்கிறோம் அல்லவா? எத்தனை விதமான ஆசீர்வாதங்களை நமக்கு தந்தார் அல்லவா? எத்தனையோ பிள்ளைகளை தந்திருக்கிறார், எத்தனையோ ஆடு மாடுகள், செல்வங்கள், நல்ல வீடு எல்லாம் அவர் கொடுத்தார், அவர் எடுத்தார். அவர் கொடுப்பதற்கும் அதிகாரம் உண்டு, எடுப்பதற்கும் அதிகாரம் உண்டு. ஆகவே அவரை குற்றம் சொல்வதற்கு நீ யார்? ஆண்டவரிடத்திலே நன்மை பெற்றுக் கொண்ட நாம் தீமையை அனுபவிக்க வேண்டாமோ என்று சொன்னது மட்டுமல்ல, நாவினாலே அவன் பாவம் செய்யவில்லை, ஆண்டவரை குறை சொல்லவில்லை. ஆண்டவரே உமக்கு கண் இல்லையா, உமக்கு காது இல்லையா, உமக்கு மூக்கு இல்லையா என்று சொல்லி ஆண்டவரை பழித்து கூறவும் அவன் முன்வரவில்லை. காரணம் என்ன? அவனுடைய நம்பிக்கை ஆழமாக இருந்தது. ஆண்டவரை புயபலமாக்கிக்கொள், ஆண்டவரிடத்தில் ஆழமான நம்பிக்கை வைத்துக்கொள். நிச்சயமாகவே உலக மனிதன் உன்னை புறக்கணித்தாலும், இவன் கோழை என்று சொன்னாலும், இவனுக்கு பலனில்லை என்று சொன்னாலும், இவனுக்கு அறிவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை, நீ ஆண்டவரை சார்ந்து வாழ்ந்தால், ஆழமான நம்பிக்கை ஆண்டவரிடத்தில் நீ வைத்திருந்தால் நீ வாழ்ந்திருப்பாய், நீ வாழ்ந்திருப்பாய் என்றுதான் வேதம் நம்மை பார்த்து எச்சரிக்கிறது. இரண்டாவதாக நான் வைத்திருக்கிற நம்பிக்கை அசையாத நம்பிக்கை. ஆண்டவரிடத்தில் வைத்திருக்கிற நம்பிக்கையில அசைவு இருக்கக்கூடாது, அசைவு இருக்கக்கூடாது. தானியேலின் புத்தகம் 3வது அதிகாரம் 16-18 வரைக்கும் நான் வாசிக்கும் பொழுது, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற யூத புருஷர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், அந்த கொடிய ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் போட்ட கட்டளையை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? அதை நிசாரமான காரியமாக எண்ணினார்கள். ராஜாவை பார்த்து சொன்னார்கள், ராஜாவே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரிடத்தில் வைத்திருந்த அசையாத நம்பிக்கை இவர்களுக்கு இருந்தபடினால் தான் பதில் சொல்ல முடிஞ்சது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நேபுகாத்நேச்சரை குறித்து அவர்கள் அது கவலை இல்லை, அந்நிய காரியமாக எண்ணினார்கள். என் ஆண்டவரை நான் என்ன செய்திருக்கிறேன்? நம்பிக்கையாக வைத்திருக்கிறேன். கர்த்தரை தனக்கு நம்பிக்கையாக வைத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதிலும் இது அசையாத நம்பிக்கை என அவனை தீச்சுளையிலே போட்டாலும் அந்த முடிகூட கருகாத அளவுக்கு ஆண்டவர் அவர்களை பாதுகாத்தார் என்றால் அவர்களிடத்திலே காணப்பட்ட அசையாத நம்பிக்கை தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அசையாத நம்பிக்கை நமக்கு தேவை. இந்த மாதத்தினுடைய முதலாவது பரிசுத்த நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கிற செய்தி என்ன? நீங்கள் கடைசி காலத்துக்கு நேராக கடந்து போய் கொண்டிருக்கிறீர்கள். காலம் இதோ சமீபமாய் போய்கொண்டே இருக்கிறது. இயேசுவின் வருகை அது சீக்கிரமாக இருக்கிறது. உடைய நம்பிக்கை அசையாத நம்பிக்கையாக இருக்கட்டும். அப்பொழுதுதான் கிறிஸ்து இயேசுவை சந்திக்க முடியும். அப்பொழுதுதான் அவரோடு கூட நீ ஆளுகை செய்ய முடியும். அசையாத நம்பிக்கை. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல அப்படிப்பட்ட ஒரு அசையாத நம்பிக்கை நமக்கு வேணும். மூன்றாவதாக உறுதியான நம்பிக்கை நமக்கு தேவையாக இருக்கிறது. ஐயா தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் இரங்கும் என்று சொல்லி முன்னிலும் அதிகமாய் சத்தம் போட ஆரம்பித்தான். இயேசு நின்றார். நீ ஜெபிக்கும் பொழுது, பிடிவாதமாய் ஜெபிக்கும் பொழுது, விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது, உறுதியான நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது, அசையாத நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது, ஆழமான நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது அவருக்கு ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க மாட்டார் நம்ம ஆண்டவர். கிட்ட நின்று, என்னப்பா கடாட்சம், என்ன வேணும்? ரொம்ப கதறி அழுதாப்பா, உன் கண்ணீரையெல்லாம் நான் கண்டேன், உன் சத்தம் எல்லாம் என் செவியில் எட்டுச்சப்பா, எனக்கு பாவமாக தான் இருந்து துக்கமாக தான் இருந்தப்பா, என்னப்பா வேணும் நின்று கேட்பாரு. அல்லேலூயா. அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். நான் கண்ணீரெல்லாம் சிந்துகிறேனே, நான் கதறி அழுகிறேனே, என் சத்தத்துக்கு விண்ணப்பத்திற்கும் இதோ பதிலில்லையா என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை வேதனைப்படலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உடைய கண்ணீரையெல்லாம் துருத்தியில என்ன செய்திருக்கிறேன், வைத்திருக்கிறேன். அந்த கண்ணீருக்கு கணக்குண்டு, நீங்க உங்க கூக்குரலுக்கு கணக்குண்டு. நிச்சயமாய் ஆண்டவர் என்ன செய்வார், நின்று அதற்கு பதிலை சொல்லிதான் ஆகும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்பொழுது ஆண்டவர் கேட்டு கிட்ட வந்து கேட்கிறாரு, உனக்கு என்னப்பா நான் செய்யணும்னு. எந்த ஆண்டவர் இப்படி கேட்பாரு? அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன்னை நேசிக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். உடைய கண்ணீரை காண்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். உடைய தேவைகளை அறிந்து செயல்படுகிற ஆண்டவர் இருக்கிறார். உனக்கு என்னப்பா நான் செய்யணும்னு? வேற ஒன்றும் வேண்டாம் ஐயா, நான் பார்வை அடைய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் பார்வை அடைய வேண்டும். அவனுக்கு பார்வை தான் தேவை. அதை அவன் அறிந்தவனாக, ஆண்டவரும் தெரிந்தவராக அவனுக்கு பார்வை கொடுத்தார். அது என்ன நம்பிக்கை? உறுதியான நம்பிக்கை. யார் எங்கிட்ட சொன்னாலும் சரி, சிலர் சும்மா பைபிளே வாசிச்சுட்டு இருப்பியாகும், சும்மா ஜெபமே பண்ணிட்டு இருப்பியாகும், அவனுக்கு வேற வேலை இல்லை, ஆலயத்தில் எத்தனை கூட்டம், என்னைக்கும் போயிட்டு இருப்பியா? ஏன் தெரியுமா? உறுதியான நம்பிக்கை அவரிடத்துல இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான விசுவாச பெருமக்களே, நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நாம் எல்லாரும் சிறுமைப்பட்டவர்களாக இருக்கலாம், மற்றவர்களால் நெருக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், நோயினுடைய கொடுமையினாலே நாம் சோர்ந்தவர்களாக இருக்கலாம். சிறுமை, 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 சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நன்றாக நீங்கள் அறிந்து கொள்ளணும். கவலைப்பட வேண்டாம். சிறுமைப்பட்டவர்களை ஆண்டவர் ஒருபோதும் மறந்து போவதில்லை. அருமையான சிறுமைப்பட்டவருடைய அந்த விண்ணப்பத்தை அவர் அக்கறையோடு கேட்கிற ஆண்டவர். இவர்கள் ஆண்டவருக்குள்ளே இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கும் பொழுது அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். 125ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்னென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். இந்த காலவேளையிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னுடைய நம்பிக்கை வீணாக்குகிற கர்த்தர் நம்முடைய ஆண்டவர் அல்ல.
ஆனால் உன்னுடைய நம்பிக்கையோ ஆழமான நம்பிக்கையாக இருக்கட்டும், அசையாத நம்பிக்கையாக இருக்கட்டும், உறுதியான நம்பிக்கையாக இருக்கட்டும். இப்படிப்பட்ட நம்பிக்கை உன்னிடத்திலே வரும் பொழுது இறையாசீர் உன்னை சூழ்ந்து கொள்ளும். நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், உன்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அநேகருக்கு ஆசீர்வாதமாக உன்னை கர்த்தர் இந்த உலகத்திலே எடுத்து பயன்படுத்துவார். முடிவிலே நித்திய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய சிலாக்கியத்தை நமக்கு தருவார். அந்த பெரிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாகத்தான் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். தன்னுடைய ஜீவனை அதற்காகவே தியாகம் பண்ணினார். ஒரு துளி இரத்தம் வரைக்கும் சரீரத்திலே இல்லாமல் எல்லாம் உலக மக்களுக்காக ஊற்றி கொடுத்தாரே. அந்த நம்பிக்கையின் அந்த மேலான அனுபவத்தை நாம் சுதந்திரித்துக் கொண்டவர்களாக, கிறிஸ்துவுக்கு மேல் நம்பிக்கை வைத்தவர்களாக, மனுஷ நம்பிக்கையை முழுதுமாய் விட்டுவிட்டு ஆண்டவரிடத்தில் முழு நம்பிக்கை வைத்து வாழ ஆண்டவர் உங்களுக்கு நமக்கு உதவி செய்யட்டும்.